ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாங்க? எல்லாரையும் உங்களை VK Kitchen ஃபேமிலிக்கு அன்போடு வரவேற்கிறேன். வாங்க, இன்றைக்கி நம்ம ஒரு அருமையான ரெசிபி பார்க்க போகலாம். அது என்னென்னா, நம்மளுக்கு கோதுமை வச்சு ஒரு அல்வா தாங்க நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். கொஞ்சம் சிரமப்படுறாப்புல இருக்கும். ஆனால் இன்க்ரீடியன்ஸ்லாம் வீட்டில் இருக்கிற பொருட்கள் வச்சு டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு அல்வா ரெசிபி தாங்க. இது ஏதாவது ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷன், அப்படி இல்லாட்டி ஏதாவது கெட் டுகெதர் வர தீபாவளிக்கு கூட இந்த மாதிரி ஒரு தடவை அல்வா செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். வாங்க, அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு டம்ளர் அளவுக்கு, அதாவது ஒரு 5 கிராம் அளவுக்கு நான் வந்து கோதுமை எடுத்து வச்சுருக்கேன். நல்லா சளிச்சு எடுத்து வச்சுருக்கேன். நம்ம எந்த டம்ளரில் எடுக்கிறோமோ அதே டம்ளரில் நம்ம தண்ணி எடுத்துக்கணும். ஒன்றுக்கு நம்ம வந்து அஞ்சு டம்ளர் அளவுக்கு தண்ணி, இதுதாங்க ரேஷியோ. இப்போ 2.5 டம்ளர் அளவுக்கு சுகர். உங்களுக்கு 2.5 டம்ளர் பிடிக்க சுகர் கொஞ்சம் அதிகமாக தெரிஞ்சுன்னா நீங்கள் 2.25 டம்ளர் கூட நீங்கள் சுகர் எடுத்துக்கலாம். இப்போ நெய் வந்து நல்லா சுத்தமான நெய்யாக பார்த்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லாட்டி வீட்டில் இருந்த நெய் கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் நல்லா ஆரோக்கியமாக நம்ம கண் முன்னாடி நம்ம செய்கிறப்ப நம்ம பிள்ளைங்களுக்கு, நம்ம ஃபேமிலிக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுக்குறப்ப அவ்வளோ ஒரு திருப்தியாக இருக்கும். வாங்க, அது எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இப்போ அந்த ஒரு டம்ளர் கோதுமை மாவை நான் ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த 5 டம்ளர் தண்ணியில் இருந்து ஃபஸ்ட்டு ஒரு டம்ளர் தண்ணியை நான் வந்து இப்போ எடுத்துக்கிறேன். நல்லா சளிச்சிட்டு எடுத்துக்கோங்க, அப்போ தான் மண் தூசியெல்லாம் இல்லாமல் இருக்கும். இப்போ அந்த ஒரு டம்ளர் தண்ணியை நம்ம சேர்த்துட்டு உங்கள்கிட்ட விஸ்க் அப்படி இல்லாட்டி ஏதாவது ஒரு கரண்டி எடுத்து நல்லா கிண்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கிளறி கொடுக்குறப்ப ஃபஸ்ட்டு கொஞ்சம் லம்ஸ் இருக்காப்புல இருக்கும். அடுத்தடுத்து நம்ம தண்ணி சேர்த்து கிளறப்ப நல்லா லம்ஸ் இல்லாமல் நம்மளுக்கு கிடைக்கும். பாருங்கள், நல்லா கிளறி கொடுத்துக்கிறேங்க. கிளறி கொடுத்துட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க அடுத்த டம்ளர் தண்ணியும் நம்ம சட்டுன்னு ஒரே தான் ஊற்றக்கூடாது. தண்ணி எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கணும். அப்போ தான் நல்லா கிளறி வர்றதுக்கு நல்லா பக்குவமாக இருக்கும். இப்போ ரெண்டாவது கிளாஸில் ஃபுல்லாக நான் எடுத்து ஊற்றாமல் பாதி அளவுக்கு தண்ணி எடுத்து ஊற்றிருக்கேன். அந்த மீதி கிளாஸ் தண்ணியை நான் அப்படியே ஓரமாக எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி கைவிடாமல் கிண்டுறப்ப நல்லா கெட்டி இல்லாமல் நம்மளுக்கு கிடைக்கும். அதனால் பார்த்து இந்த மாதிரி பக்குவமாக கிண்டிக்கோங்க. இப்போ நான் எடுத்து வச்சுருந்த அந்த மீதி பாதி கிளாஸ் தண்ணி இருக்குல்ல, அந்த ரெண்டாவது கிளாஸில் பாதி கிளாஸ் தண்ணியும் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் ஒரு கிளறி கிளறி கொடுத்துக்கிறேன். இந்த மாதிரி நம்ம கிளறப்ப தான் நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு டெக்ஸ்சர் வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்கும். இப்போ மூணாவது கிளாஸ் தண்ணியும் நான் சேர்த்துக்கிறேங்க. நல்லா தண்ணியாக இருக்கணும். இப்போ நாலாவது கிளாஸ் தண்ணியும் சேர்த்துட்டு நம்மளுக்கு ஏன்னா இருக்கிறது அந்த லாஸ்ட் கிளாஸ் தண்ணி தான். இப்போ அதையுமே நம்ம சேர்த்துக்கலாம். மொத்தம் 5 கிளாஸ் தண்ணியுமே இப்போ நான் வந்து இன்க்ளூட் பண்ணிட்டேன். இப்போ நல்லா கிளறி கொடுத்துக்கலாங்க. கிளறி கொடுத்துட்டு நல்லா ஒரு அடிகனமான பாத்திரத்தை எடுத்து ஸ்டவ்வில் பற்ற வச்சு வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு வந்து லைட்டாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். அப்போ நம்மளுக்கு இது சாப்பிட்றப்ப நல்லா இனிப்பு கொஞ்சம் உப்பு எல்லாம் பேலன்ஸ் பண்ணி வர்றப்ப நல்லாயிருக்கும். இதில் எந்த வித அஜினோமோட்டோவோ எதுவுமே நம்ம சேர்க்கலை, எந்த வித ஃபுட் கலருமே நம்ம சேர்க்கலை. நேச்சுரலாக நல்ல ஒரு சூப்பரான ஒரு வீட்டு அல்வா நம்மளுக்கு செய்ய போகிறோம். இப்போ இந்த கோதுமையில் செய்கிறதுனால அவ்வளோ ஒரு நல்லாயிருக்கும். மைதாவில் கூட நம்ம செய்யலைங்க, கோதுமையில் தான் நம்ம செய்கிறோம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த அடிகனமான பாத்திரத்தில் நம்ம இந்த கோதுமை தண்ணியை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். அதாவது இந்த கோதுமையை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப பொறுமைன்றது அவ்வளோ ஒரு அவசியம்னே சொல்லுவேன். நல்லா பொறுமையாக அந்த மாதிரி கிளறி கொடுத்துட்டே இருக்கணும். நல்லா கவனமாக பக்கத்தில் நின்று கிளறி கொடுத்துக்கணுங்க. லம்ஸ் இருந்தாலும் நல்லா கிளறி கிளறி கொடுக்குறப்ப எல்லாமே லம்ஸ் இல்லாமல் நம்மளுக்கு வந்துடும். இப்போ பக்கத்துலேயே ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் ஒரு கொஞ்சமாக நான் வந்து நெய் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த அல்வாவுக்கு தேவையான அளவு முந்திரி பருப்பு நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை லைட்டாக ஒரு கிளறி கிளறி கொடுத்துட்டு தண்ணியை எடுத்து வச்சுக்கலாங்க. பக்கத்துலேயே அந்த முந்திரி பருப்பு கிளறதுலேயே நம்ம பக்கத்தில் எந்த அடுப்புமே நம்ம கவனமாக நல்லா கிளறி கொடுத்துட்டே இருக்கணும். அடுப்பு மீடியம் இல்லாட்டி சிம்மில் கூட நீங்கள் வச்சு நல்லா பொறுமையாக நீங்கள் கிளறி கொடுங்க. கொஞ்சம் டைம் எடுக்கும், ஆனால் ரிசல்ட்டு பிரமாதமாக இருக்கும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த முந்திரி பருப்பு நல்லா வதங்கி எடுத்துருச்சு. இப்போ எடுத்து தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. எடுத்து வச்சுட்டு இப்போ நம்ம கிளறிட்டு இருக்கோம் இல்லையா, அந்த கிளறதை நல்லா விடக்கூடாது. அதை நல்லா கிளறிட்டே இருக்கணுங்க. எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 3/4 மணி நேரம் ஆயிடுச்சுங்க இது முடிச்சிறதுக்கே. இப்போ நல்லா கிளறி கொடுத்துட்ருக்கப்பயே இந்த அல்வாக்கு நம்ம சுகர் வந்து நல்லா மெல்ட் பண்ணி சுகரை வந்து நம்ம இது பண்ண போகிறோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த 2.5 டம்ளர் ஜீனியில் ஒரு 1/2 டம்ளர் சுகர் மட்டும் நான் எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு நல்லா அதை உருக்கி எடுத்துக்கிறேங்க. அப்போ தான் அந்த சுகர் சிரப் வந்து நம்மளுக்கு எந்த வித ஆர்டிஃபிஷியல் கலரும் இல்லாமல் இந்த அல்வாவில் சேர்க்குறப்ப நல்லா கலர் வந்து நல்லா நேச்சுரலாக நல்லா இருக்கும்.
உங்களுக்கு சுகர் உங்களுக்கு வந்து போட பிரியம் இல்லாட்டி இந்த சமயத்தில் நீங்கள் வந்து கருப்பட்டி, பனை வெல்லம் கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். அதுவுமே நல்லா தான் இருக்கும். இந்த மாதிரி ஒரு பெரிய கரண்டி வந்து எடுத்துக்கோங்க. நான் ஃபஸ்ட்டு கொஞ்சம் சின்ன கரண்டியை எடுத்துட்டேன். அது கை வந்து கொஞ்சம் கிண்டுறதுக்கு வந்து சூடு ஏறிடுச்சு. அதனால இந்த மாதிரி நல்ல பெரிய கரண்டியை எடுத்து நீங்கள் கிண்டுறப்ப நல்லா ஈஸியாக இருந்துச்சு. கிண்டுறதுக்குமே நம்மளுக்கு ஒரு இதாக இருந்துச்சு. இப்போ பக்கத்தில் அந்த சிரப்புமே பாருங்கள், ஆல்மோஸ்ட் நம்மளுக்கு சிரப்புமே ரெடியாக போகுது. இப்போ பாருங்கள், இது நல்லா கொஞ்சம் நல்லா கிண்டி ஓரளவுக்கு நல்லா கொதித்து நல்லா வருது, ஒன்று சேர வருதுங்க. இப்போ இந்த சமயத்தில் நல்லா பாருங்கள், சுகர் நல்லா மெல்ட் ஆகி வந்துருச்சு. இப்போ இந்த சுகரை வந்து நம்ம இதில் வந்து சேர்த்துக்கலாம். அதாவது இந்த கோதுமையோடு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா எல்லா இடமும் நல்லா ஸ்ப்ரெட் ஆகுறாப்புல நல்லா கிளறி கொடுத்துக்கலாங்க. நல்லா கிளறி கொடுத்துக்கிட்டு இருக்கப்பயே பாருங்கள், நம்மளுக்கு நல்லா வெந்து வருது. நல்லா அந்த கோதுமையோடு சேர்த்து அந்த சுகர் சிரப்பும் நம்மளுக்கு வெந்து வருது. இப்போ நம்ம மொதல் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, நம்ம வந்து இந்த 2.5 டம்ளர் சுகரில் வந்து அரை டம்ளர் தான் நம்ம எடுத்திருக்கோம். இந்த மீதி இருக்க 2 டம்ளர் சுகரையும் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு எல்லாமே நல்லா இந்த மாதிரி கையை விடாமல் நம்ம கிண்டணும். கொஞ்சம் கை வலிக்கிறாப்புல தான் இருக்கும். ஆனால் நம்ம சிரமம் பார்க்காம இந்த மாதிரி கை விடாமல் நம்ம கிண்டுறப்ப அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம அதை விட இதை செஞ்சுட்டு நம்ம ஃபேமிலியில் இருக்கவங்க சாப்பிட்டு ஒரு ஃபீட்பேக் சொல்லுவாங்களே, அதை கேட்குறதுக்கே நல்லாயிருக்கும். நல்லாயிருக்கு அப்படின்றத கேட்குறதுக்கே நம்மளுக்கு சந்தோஷமாக இருக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா வந்துருச்சுன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வறுத்து வச்சுருந்த அந்த முந்திரி பருப்பு நான் இப்போ சேர்த்துட்டேங்க. சேர்த்துட்டு எல்லாம் ஒன்று சேர நம்ம கிளறி கொடுத்துக்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு, அடடா ஆஹா சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப டெம்டிங்காக இருந்துச்சு. இப்போ இதில் வந்து கொஞ்சமாக நான் வந்து நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்து நல்லா கிளறப்ப நல்லா இலகி கொடுத்து நல்லா சூப்பரான ஒரு பக்குவமாக வந்துச்சுங்க. நல்லா நெய்யோட வாசம், முந்திரியோட வாசம்னு ஆஹா அருமையாக இருந்துச்சு போங்க. நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். கிளறி கொடுத்துட்டு போய் நல்லா ஒரு நம்மளுக்கு அந்த கடையில் அந்த அல்வா அப்படியே பார்க்குறாப்புலே இருக்குதுல்ல, நல்லா கடையில் விற்கிற அல்வா நம்மளுக்கு வீட்டில் நல்லா ஆரோக்கியமாக நல்லா தயாராகிருச்சு. நம்மளோட வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்றதையும் கமெண்ட்டில் சொல்ல மறக்காதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஒரு அருமையான கோதுமை அல்வா அவ்வளோதாங்க நம்மளுக்கு தயாராகிடுச்சு. இதை நல்லா ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு நல்லா வச்சுக்கோங்க. நல்லா சூப்பராக திருப்தியாக இருந்து சாப்பிட்றதுக்கு.
பாருங்கள், பார்க்கவே எப்படி இருக்குதுன்னு. இதில் நீங்கள் பிரியப்பட்டால் பாதாம் கூட சேர்த்துக்கலாம். உங்களை இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். பாய்.